திமுக காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்னா திமுக கிடையாது. திமுகன்றது ஒன்றுமே கிடையாது. அவர்களுக்கு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்குது. தனியாக நின்று யாரும் ஜெயிக்க முடியாது. அதிமுகவாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
தனியாக
நீங்களாம் வந்து எந்த காலத்துலேயுமே கிடையாது. அப்போ கூட்டணி தான். இந்த கூட்டணியில் இருக்கிறவனே சீண்டி பார்க்குறது, அவன் தலைமையில் ஏறி உக்காந்துக்கிறது, பெரிய மனோபாவத்தில் அவனை அணுகிறது, அறுபது சீட்டு கொடுத்ததுல இருபது சீட்டு தான்றது, பன்னெண்டு சீட்டு பதினஞ்சு சீட்டு கொடுத்ததுல ஆறு சீட்டு தான்றது, இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு பாரு பாரு அதிமுகவை பாஜக கபலீகரங்கன்றதுன்னு எல்லாரும் ஒருத்தர் விடாமல், கனிமொழி கூட நீ சொல்லிக்கிறாங்க, ஒருத்தர் விடாமல் சொல்கிறது.
ஆமாம்,
இங்கே திரும்பி பார்த்தா இவன் கழுத்தை மெரிச்சிக்கிட்டு இருக்குது, அவன் காலை மெரிச்சிக்கிட்டு இருக்கிறது, ஒருத்தனை கையை முறுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு அங்கே கை காமிச்சிட்டு இருக்கிறது. இவங்களும் சேர்ந்துங்கன்னு கழுத்தை மெரிச்சிட்டு இருப்பான்ல, கழுத்தை மெரிச்சிட்டு இருக்கும்போதே பா பாஜக பாரு அதிமுகவை இது பண்ணுதுன்னு, ஏய் உன் கழுத்தை மெரிச்சின்னுக்கிறாங்க அதை பாரு அப்படின்னு. என்ன ஆச்சு? திரும்ப என்ன சொன்னார்? அதிமுக பாஜகவை க கபலி பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்துனாரு. உங்கள் இதில் என்ன ஆகுது? கூடுதல் இடங்களை கேட்போம். காங்கிரஸ் கேட்டால் அது கேட்டது கரெக்டு, நீ சொல்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பாக
காங்கிரஸ் என்ன பண்ணுது? அகில இந்திய தொடர்பாளர் வந்து இங்கே பேசுகிறாரு, நூற்றி இருபத்தஞ்சி இடம்ன்றாரு.
கண்டிப்பாக.